மகாதேவா ஹரி ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா உலகேசயனா. ஓம் நமோ நாராயணா உலகேசயனா. ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா உலக சயனா, ஓம் நமோ நாராயண உலக சயனா, ஓம் நமோ நாராயணா நாராயணா.
ஓம் நமோ நாராயணா உலகேசயனா. ஓம் நமோ நாராயணா உலகேசயனா. ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயணா.
தாமனும் கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார்கள் அடிக்கும் மறைமூலனே.
தானிடம் கர்ப்பம் கொண்டு தானவர் காலனி.
தாமனும் கர்வம் கொண்ட தாமனும் கர்வம் கொண்ட தானவர்களின் காலனே தவிர்க்கும் அடியார்கள் அடிக்கும் மறைமூலனே. வானவர்க்கு என்னும் உடையனும் திருமலனே. ஹரிஓம் நமோ நாராயணா. இந்த பூ உலகத்திலே கும்ப முனிவர் என்று பெயரோடு நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். தினந்தோறும் அதோ தெரியும் எனக்குரிய தடாகத்தில் நீராடிவிட்டு மலர்களை பறித்து ஆண்டவனுக்கு அணிவித்து பூஜை செய்வது வழக்கம். இன்று கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. புறப்படுகிறேன் தடாகம் நீராடிவிட்டு ஆண்டவனை வணங்குவோம். சம்போ மகா. ஆச்சரியம்! எவன் செய்திருப்பான்? எந்த குடியவன் செய்திருப்பான்? எனக்குரிய தடாகம் தெரிந்திருந்தோம். இந்த தடாகம் கலக்கப்பட்டிருக்குது. இன்று போக நாளை வந்து இந்த தடாகத்தில் நீராடினால் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம். சம்போ.
வாடா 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 டேய்.
ஐயா குசுமான்,
யாரா நீ?
என்ன சாமியா
என்ன பாடணும் பாரு,
போடு.
உனக்கு புரியுதா? புரியுதா?
புரியலையே.
பாஜாம்பா என்ன
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்?
மயிர புடங்கிறதுக்கு போடணும்.
இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கு ஓர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் தேவடியாமா?
ஏய் யார?
நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் பொம்மாளுக்கு ஊசி போட்டு கலக்கிருப்பேன், கைய போட்டு பா.
ஆ அவ்வளவு அறிமாடி.
ஏன்டா நான் வாயை திறக்கிறது கிடையாது.
ஏண்டா?
என் பாட்டுனா உனக்கு ஞாபகம் வருது.
ஆமா, ஒரு தாயகப்பட்டவள் ஒரு ஈண்டெடுக்க பத்து மாதம் கருவறை சுமப்பாங்க.
ஆமா,
உங்களை பெத்தெடுத்தாங்க எத்தனை மாசம் ஆச்சு?
பதினோரு மாசம்.
அங்க போய் கேட்ட
நான் பதினோரு மாசம்.
பதினோரு மாசம்.
ஆமா, நான் பதினோரு மாசம் தான் பிறந்தேன்.
அப்படி எப்படி பிறந்த?
ஆமாங்க, ஒரு மாசம் துட்டு.
ஏண்டா பதினோரு மாசம் நீ ரொம்ப குழந்தை வெயிட் ஆயிட்டு இருப்ப, எப்படி பிறந்த, எப்படி சுகப்பிரசவமா அப்படின்னு தெரியல.
டேய், நான் பிறக்கும் போதே ஜட்டியோட பிறந்தவன்.
போதுமா?
உலக அதிசயம்,
இரு, இரு. பிறக்கும் போது ஜட்டியோட பிறந்த எப்படி அது?
டேய்,
ஜட்டியோட பிறந்தவன்.
முன்ன போய் முன்ன போய் சொல்ல,
பிறக்கும்போது ஜட்டியோட பிறந்த.
ஆமாங்க.
அதே எப்படா ஜட்டியோட பிறந்த?
பா எங்க
ஏண்டா, ஒரு புவியிலத்துல ஒரு குழந்தை பிறந்தா ஆடை இல்லாமல் நிர்வாணமா தான் பிறந்தது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ஆமா,
நீ மட்டும் ஆடை உள்ளாட போட்டு வந்த.
ஜட்டியோட பிறந்த பூமாக்ஸ் ஜட்டி. அதுவும் பூமாக்ஸ் பூமாக்ஸ் ஜட்டி.
என்ன சட்டியா? ஏய், தெளிவா சொல்றா.
ஏ ஏய்க்கே நல்லா சொல்ல தெரியலடா.
பூமாக்ஸ் அது.
டே ஒண்ணு டே என் முகத்திலே மிகறா. அவன் எதிர்ந்தானே அவன் மாதிரி துப்பி இருப்பான். நீ ஏன் கை வாட்டமா நிக்கிறான்?
எங்க அம்மா மாசமா இருந்தாங்க பாரு.
ஆ
அந்நேரத்து என்ன பண்ணாங்க, பக்கத்துல ஒரு பெட்ல குழந்தை பிறந்துருந்துச்சு. அந்த ஜட்டி இருந்துச்சு பாரு, அதில் பண்ணு வச்சுருந்துக்கிறாங்க.
ஆ ஆ
தெரியாது எங்க அம்மா துணி கொடுக்குது ஜட்டியை
உங்க
அந்த வலி தாங்க முடியாம.
பண்ணி தாங்க முடியாதா? அப்படியே உள்ள கருப்பு பையில நானே போய் மாட்டி நிற்கிறேன் ஜட்டி.
சரிதான்.
அப்படியே வெளியே வந்து போதான் ஜட்டியோட தான் கறணும்.
ஆனா உன்னை சொல்லக்கூடாது, உன்னை பெத்தா பாரு உங்க அம்மா சிவகாமி.
உலக அதிசயம்.
ஏம்பா அது குழந்தை பிறகுல முன்னி முடியல, எப்படி எழுதான் கேளு.
ஏண்டா இந்த உருவ பெரிய உருவம் பதினோரு மாசம்னாலே இன்னும் வலிமையா இருப்ப, பலமா இருப்ப.
நல்லா. ஆமா, இந்த மாதிரி கர்ணகிழங்கு மாதிரி இருந்திருப்படா நீ.
எப்படி பிறந்த?
சும்மா ஜேசி வச்சு ரூபா போட்டு விசிறா விசிறா வெளியே லொடாக்குன்னு வந்து வீட்டு போடணும். ஆ
ஆனா என்ன ஒண்ணா, உங்க அம்மா சிவகாமி உனக்கு கருவறையிலே கரைச்சிருக்கா.
ஆமாங்க.
அப்ப தாண்டா
பாய்,
ஆனா நீ இல்ல இல்ல இவனே எவ்வளவு பேசுனா உங்க அம்மா எப்ப எவ்வளவு கனமா இருப்பாங்க?
இதெல்லாம் காக்கக்கூடாது, தப்பு.
ஏ, உங்க அம்மா சூப்பரா இருப்பாங்களே.
ஏய் அதாங்க.
நான் பார்க்காத போட்டு நான் நெத்தி வந்தது.
ஏன்
வெள்ளை புது ஆடை எதனா திறந்து கொடுத்துருப்பா, அதுக்காக சொன்னாங்க.
நீ தானா?
தப்பா சொல்ல
மாலை. டேய், இருந்தாலும் ஏன் மனைவி உரைத்த பிரகாரம் பூமியில மொழி வந்தோம்.
ஆ ஆமா. ஏ
நறுமண விசைக்கு மலரை பறித்து பார்த்து மாலையாக தொடுத்து விட்டோம்.
சூப்பர்.
டேய் டேய், இருந்தாலும்
ஏங்க
நல்லா இருக்குது. மாலை மாலை உன்னை பையன் சொல்லுவேன். என்ன நீ? ஐயா ஐயா மாலை நல்லா இருக்குங்க.
நீ தான் நல்லா இருக்குதுன்ற என்னடா? இல்லடா, நான் மேலே தூக்கிறேன்டா.
ஆ,
கீழே மாலை நல்லா
ஏங்க திருவண்ணாமலை கோயிலாண்ட கட்டின மாலை தானே இது? சூப்பரா இருக்கு மாலை, அருமையாக கட்டிக்கிறேன்.
இது பூ மாலை.
நீ காமால என்னப்பா ஆச்சு?
டேய், இது பூமாலை.
ராய்கெல்லாம் மொத்தம் இரு, ராய்கெல்லாம் நல்லா அடிக்கிற, உன் ஜோகத்துக்கு தட்டி அடிக்கிற. ஆனா நீ ஒரு அடி வாங்க மாட்டற.
ஏண்டா
உனக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தான், எனக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தான். என்னப்பா கணக்கு இது?
டேய், நான் அடிக்க பிறந்தவன், நீங்களா வாங்க பிறந்தவர்கள்.
ஆ அதான் ஊட்ட போய் வாங்கி கிடக்குற.
டேய் யாரடா? டேய், இருந்தாலும் டேய், இந்த தடாகத்தில் நீராடின அல்லவா?
சுவாமி ம் என்ன? ஆமா.
அடடா, என்ன ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்தது தெரியுமா? ஆகினால் மீண்டும் சென்று தடாகத்தில் நீராடலாம் வாங்கடா.
ஐயோ எனக்கு அங்க ஓட்டப்படாதுப்பா.
ஏ நம்மளுக்கு முடியாது
ஐயோ ஐயா, ஒரு ஜக்கில தண்ணி இருந்தா போதும்.
டேய் ஒரு பூவரசே, குளிக்கிற குளிக்கிறன்றப்ப நம்ம இதுல குளி.
ஒரு ஜக்கில இல்ல, ஒரு ஜக்கில தண்ணி இருந்தா போதும்.
ம்
துண்டை நினைச்சு அப்படியே உடம்பு துவச்சி எடுத்து நம்ம பாட்டு போய்க்கினே இருப்போம்.
ஆமா, ஏன்னா பிறந்த குழந்தை அவன் அப்படியே துண்டுல ஜாக்கில நச்சு அப்படியே தொடச்சிடுவான்.
சாமியா, ரொம்ப வேக்காடாகுது இப்போ எனக்கு. அதனால இப்போ குளிக்கிற மாரி எனக்கு தெரியல. நான் குளிக்க மாட்டேன்.
வேக்கடா இருந்தா குளி.
ஆஹா,
டேய், உன்னை எப்படிதான் பெத்து போட்டாங்க.
அதான் சொன்னேயா, நான் வரமாட்டேப்பா, நான் வரமாட்டேன்.
சரி, இருந்தாலும் நீங்கள் இருவரும் குளிக்கலையா? சரி, நான் சென்று அந்த தடாகத்தில் நீராடத்தான் போகிறேன்.
ஆ
நாங்க இங்கே இருக்கிறோம், நீ போய் குளிச்சுட்டு வா, நாங்க இங்கே உட்காந்துக்கிறோம்.
அப்படியா?
என்ன புடிங்கிட்டா அவன் டீ குடிச்சுன்னு வர்றான் நேற்றுக்கு. ஏய் மச்சான், சாரு கூப்பிடுறாரு பாரு, வா. கூப்பிடுறாருன்னா வரணும், ஐயா கூப்பிட்டா வரணும்னா. ஏய் உடம்பு சரியில்லை சொல்லக்கூடாது. பூச்சி போடுறாரு வா, ஊசி
யோ அப்புறம் யோ நாளைக்கு அப்புறம் வண்டியில ஏற்ற மாட்டாங்க. ஏன் சொல்றது வந்து கேளு, என்னன்னு வந்து கேட்டு போய் பாரு.
சாமியா, பூஸ்ட் பூஸ்ட் தர்றாரு, பூஸ்ட்.
அப்புறம் மொத்த சீமாடு கட்டி தான் தூக்கணும் வரணுமா?
யார் அது வண்டியில யாரு
நீ தான் எனக்கு என்ன போச்சு? அப்புறம் சொல்றது சொல்லிட்டேங்கண்ணே, உன் ஜெயிக்கும். அப்புறம் நாம பாத்துக்கிட்டே கூப்பிட்டா வந்து நீ என்னன்னு கேட்டா நல்லது.
கூப்பிடுறாருன்னா வரணும் வாங்க.
அப்புறம் நாளைக்கு என்ன நடக்குமோ
ஐயா
லைட்டு எவ்வளோ லைட்டு?
ஏது நடக்குமோ.
உடம்பு சரியில்லையா ஐயாவுக்கு கொஞ்சம் பூஸ்ட் பூஸ்ட் கொஞ்சம் போடு. ஆ பூஸ்ட் போடு போடு போடு.
கையா வைக்கல.
ஒன்றும் ஆகல, ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
அட உம்மா தாலி அறக்க உன்னை எப்படா பார்த்தா மாத்தா உன்னை நான் கம்ப்ளைண்ட் பண்ண.
ஏய் ஏய் பூவரசே, என்னடா அவர் மேல கோவம்?
டேய்
ஏன்டா கூப்பிட்டு அடி வாங்கிக்கிற?
போகணுங்க.
என்ன கோவம்?
பொம்பளை பொம்னாட்டி வேசக்காரன் வந்தா லைட்டு போடுறான். ஆம்புலன்ஸ் வர ஆ ஆம்புலன்ஸ் வர வந்தா வெளியே விட்டுறான்.
கலகலதா
டென்ஷன் ஆகாம ஆகாதான்.
ஆகினால அப்படியா?
அதனால தான் இப்போ கொடுத்தது. இப்போ
கையில ரத்தம் போகுதுடாப்பா. டேய் பவுடர் நேரத்தம் டேய், என்னடா டேய் விளையாடாதீங்க.
மச்சான் ஓய்வுதா?
என்னடா டேய், எதை நாளைக்கு உனக்கு அவ்வளோதான் கண்ணே. போ, நாளைக்கு உங்க ஊர் ஆட்டமே வரமாட்டே போறது கிடையாது. போ, நீ எப்படி தூக்கி போற? நீ தான் சீமாட்டு.
என்ன சார்?
அவரு சீமாடு அந்த பாக்ஸை தூக்கி எடுத்தா அவர் எப்படி சொன்னா பார்த்தா பந்தம் தூக்கி போறான் உங்களுக்கு சீமான் தூக்கி. நமக்கு என்ன கண்ணுது?
நான் நான் நம்மளுக்கு
டேய் படகாட்டும்.
கண்ணனு மோர கண்ணினூர் மோர கண்ணினூர் நாளைக்கு அரோகரா அரோகரா.
டேய்
கூப்பிட்டு கை கம்மியாட்டியா அவன அவன கூப்பிட்டு அடி வாங்க வச்சாமா. பாவம், எப்படி அந்த சுவிட்ச் அமுக்கணும் கை வீங்கி போச்சுப்பா. என்னப்பா அது?
சரி விடு மச்சான்.
கையில என்ன தந்து கொடுங்கப்பா, தடவி பாருங்க.
டேய், இருந்தாலும் புறப்படுகிறேன், நீராட போகிறேன் தடாகத்தில்.
என்னப்பா
நீ இதே இடத்துல இருங்க, எனக்காக காத்திருங்க.
நீ நீராடுங்க. ஆ
பங்கு துட்டுல எப்படி தாயில வாங்கி கொடுக்குற மாதிரி பூசிட்டோம்.
யாருக்கு
வரப்பங்க கொடுத்துல சொல்ற.
அதான என் பங்குகிறான், அவனா கொடுக்குறான்.
அத்தியாசூர வேணா வேணா.
சரி, புறப்பட வேண்டும். தடாகத்தில்.
இறைவா இறைவா,
கண்ணீர் ரேவதி, வாழ்வின் முடிவு இதுதானா? மலருவாழ்
பாழானாம் மலரு வாழ்வு பாழானா.
கண்ணே, வாழ்வின் முடிவு இதுதானா? மலருவாழ் வாழ்வானா? அலையும் எனக்கு ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற,
அலையும் எனக்கு எந்த வாழ்வு
இதுதானா எந்த வாழ்வு இதுதானா?
நினைந்து நினைந்து துடித்திட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே, இல்லையே.
உள்ள துடிக்கோ துடிப்பெங்கே கள்ளமில்லாயே வாழ்வு. இறைவா, உள்ள துடிக்கோ
கள்ளமில்லா என் வாழ்வு எங்கே?
உங்களுக்கு எதுங்க புத்தகத்து ஸ்கூல்லையா?
ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற, எந்த வாழ் இதுதானா எந்த வாழ்?
எந்தன் வாழ்வே இதுதானா? நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
கண்ணே,
ஆ.
ரெண்டுமே அதே சேனல் தானா?
இறைவா, இது என்ன சோதனை இறைவா, என்ன சோதனை!
பதினொன்றரை.
ஆணாக இருந்த சந்திரன் ஏன் மனதனுடைய வார்த்தையை கேட்டு பூலோகம் வந்து மலர்களை பறித்து உடலா சுத்தமாக இருக்கிறது அப்படி என்று அதோ தெரிகின்ற தடாகத்தில் இறங்கியதால் ஆணாக இருந்ததால் பெண்ணாக மாறிவிட்டனே இறைவா. கண்ணே ரேவதி, சென்ற கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேலே விழி வைத்து காத்து கொண்டிருப்பாயே. உன்னை நான் எப்படி பார்க்க போகிறேன்? கண்ணே ரேவதி, எப்படி உன்னை கட்டி அணைய போகிறேன்?
எனக்காக நிலையை கொடுக்க வேண்டும். என்ன பாவத்தை செய்தேனோ ரேவதி? பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியதே,
பொன்னான எனது உடல் பொன்னாக மாறியதே.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது. பொல்லாத காலம் என்னனுக்கு ஏற்பட்டது? காலம் என்ன, கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் மர்மம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
காலம் என்ன, கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் ஞானம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா ஜாலம் என்ன?
ரேவதி, கண்ணியால் ரேவதிக்கு காதலனால் வாழ்ந்து,
கண்ணியால் ரேவதிக்கு காதலனை வாழ்ந்து வந்தேன்.
கண்ணியால் ரேவதிக்கு காதலனால் வாழ்ந்து, என்றும் இல்லாத பழி என்னனுக்கு ஏற்பட்டது? என்ன செய்வேன், ஏது செய்வேன், இந்நிலையில் நான் எங்கே செல்வேன்?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் கைலை நாதா
ரேவதி, என்ன செய்வேன், ஏது செய்வேன், இந்நிலையில் நான் எங்கே செல்வேன்?
இவ்நிலையில் எங்கு செல்வேன்?
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியதே.
கண்ணே ரேவதி, சென்ற கணவர் எப்பொழுது வருவார் என்று வழிமேல் விடிவெடுத்து காத்துக் கொண்டிருப்பாயே. இந்த நிலையில் நான் உன்னை எப்படி சந்திக்க போகிறேன், உன்னை எப்படி பார்க்க போகிறேன்? இருந்த பொழுதும் என் கூட வந்து அறிவா அன்பு இதுவரை காணவில்லையே. அடே அன்பு, அறிவே.
ஏடா என்னடா போனவர் குளி விழிச்சு குளிக்க போனவர் ஆளையே காணுமே.
எங்க தான் போனாரு? ரொம்ப நேரமா குளிச்சுன்னு இருப்பாரு.
அதானே எங்க போயிருப்பாரு?
ஒன்றும் புரியல சாமி. இல்ல தேங்காய் நார் போட்டு இசுங்கிறாருன்னு தெரியல.
குளிச்சிருந்தா எப்ப வந்திருக்கலாம்? குளிச்சு ஒரு வாரம் ஆயிருக்கும்ல, அதான் ஒரு மாசம் ஆகி போச்சுல்ல.
ஆ அதுவா தானே இருக்கும்.
அதான்டா எதுக்கும் எதுக்கும் பொறுமையா தான் குளிப்பாரு.
எனக்கு சூப்பர். என்ன எங்கன்னா குளிச்சுட்டு வரட்டும், நம்மளாம் கடுது.
குளிக்கிறது துணி அவுத்து வச்சு தானே
அவரு பார்த்து குளி.
கேட்ட இல்ல சந்திரனாச்சே, அதுக்காக காட்டின பையன். இப்ப நீ ஓட்டு எப்படி குளிக்கிறேன்னு எனக்கு தெரியும் என்னன்னு.
ஆ பின்னுதான் பாக்குறேன்னு நீ கூட.
அன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் அப்பதான் பார்த்தேன்.
ஆஹா சரிதான் விடு.
அதெல்லாம் வேணாம். பெரியாண்டம் பண்ணி மாரி இருக்கிறேன் பாரு நல்லா. அப்பனா எப்படி குளிப்பான்னு தெரிஞ்சுக்கோ.
பெராண்டம் பண்ணியா?
ஏ ஏரியில குளிக்கிறான்.
சரிதானப்பா. ஏய் மரியாதை கட்டுண்டா தம்பி.
என்னத்துக்குடா?
அண்ணனை மரியாதை கொடுத்துங்கிறேன், உன்னை பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
ஏன்டா? ஏய் என்னத்து ப
கோவம் வந்து பார் பேச்சு நிற்கிறியா, பேச்சு பேச்சு ஆறணும்.
ஆ
மேலே கை வச்சு பேசுகிற பழக்கம் எனக்கு இருக்கக்கூடாது பார்.
ஐயோ,
இல்லைன்னா மொத்தம் பள்ளி பள்ளின்னு குத்துருவேன் நான். பேசுறல்ல கம்முன்னு பேசு, அது மேலே நான் கை வைக்கிற வேலை.
நான் எப்படா ஓ மேல கை வச்சேன்?
டேய் நவ நேரம்
ஏய் மலை உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
என்ன என்ன
இந்த பார் வாணா, என்ன நல்ல உன்னை கொலகாரன் ஆக்காத.
ஏன்
அப்ப இந்த பார் வாணா, இந்த பார் என்னடா பேசும்போது மேல கை வைக்கிறேன், என்ன பெரிய ரவுடி நினைப்ப நீ?
ஏன் யாரு?
உருவு பெருசா இருந்தா என்ன பெரிய? ஏய் மலை விட்டானா லெஃப்ட்ல விட்டு ரைட்ல வாங்கிடா. ஏய் போடா, ஏய் நவுற போடா, மேல கை வைக்கிற யாரு என்னன்னு தெரியாது.
என்ன நேரம் என்ன நேரம்
பிளேடு இருக்குது கையால.
டேய் மோளை அடிக்கிறேன்னு மூக்களை சரியா புடிக்கணும் ஓய்வான்.
ஏய் என்னடா
நீ வேணா பார்த்து நேரு, உன்ட்ட அனாவசியமா அடிக்கிற தம்பி நீ.
நானா
ஏய் வானா, மோசமான அக்கூஸ்டு நானு தெரியுமா?
கக்கூசா அக்கூசா?
ஏய் அக்கூஸ்டுடான்ட்டேன் நானு.
ஏடா புண்ணாகத்தின கம்யூனிட்டி, நானும் உன்னை அடிக்கலடா டேய்.
ஏ நீ என்ன அடிக்கல, நான் ஏன் அடிக்க போறேன்?
அப்ப நீ என்ன அடிக்கல? ஆ
அப்ப நம்ம இல்ல யார் தான் அடிச்சு நிக்கிட்டேன்?
டேய் நானும் உன்னை அடிக்கல, நீ என்ன அடிக்கல, அப்ப யாரா?
என்ன யாருன்னு தெரியல.
ஐயோ ஐயோ ஏய்டா ஏய்டா பையன், ஏய்டா ஏய்டா ஏய்டா
வரலடா, வரலடா, எனக்கு வரலடா, வரலடா, எனக்கு வந்தா தானடா நான் பேயத்துக்கு.
ஏய் வரலடா.
டே அன்பு, அடே அறிவே.
தலா தலா இங்க வா, ஒரு நிமிஷம் இரு.
என்னடா
அது வேற குரல் வேற பேசுது.
ஏண்டா பேய்லாம் பேசுமா?
இந்த பேய்ங்களுக்கு கா பேசுவாங்க, கால் இருக்குதான்னு டவுட் பண்ணுமே.
காலா எதுக்கு நீ போய் காலுக்கு தான் பாரு.
ஆ.